வசனம். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. அல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. அல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கையில யாரு வேணாலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த மனிதர்கள் வேணாலும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த மனிதர்கள் வேணாலும் கீழாகாமல் மேலாக முடியும். எந்த மனிதர்களானாலும் வாளாக்காமல் தலையாக இருக்க முடியும். பூமியில சகல ஜாதிகள் மேன்மையாக இருக்க முடியும். எந்த மனிதனாலும் கர்த்தரித்து வல்லமையை பயன்படுத்துவார். நம்பிக்கை ஒரே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார், விசுவாசம். ஒரு மத்தேயு 9ஆம் அதிகாரம் 27வது வசனம் படிக்கிறேன். பாத்தீங்கன்னா ரெண்டு குருடர்கள் இருப்பாங்க. ரெண்டு குருடர்கள் வந்து தாவீது குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று அங்க கேட்பாங்க. அது ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சுகம் கொடுக்க முடியும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? ஆண்டவர் நம்ம கிட்ட ஒன்னே ஒண்ணு எதிர்பார்க்கிறாரு, பொன்னியும் பொருளையோ கிடையாது, விசுவாசம். அல்லேலூயா. விசுவாசம் நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்கிறது. வேதத்தில் முழுவதும் பாத்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேலதான் விசுவாசத்தை குறித்து தான் வேதம் போதிக்கிறது. ஒன்றே ஒன்றுதான், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மேல விசுவாசம். அல்லேலூயா. அவர் விசுவாசத்தை சுகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவர் விசுவாசிக்கிற எவனும் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்து நாம் விசுவாசிக்கணும், அவர் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இயேசுவின் நாமத்தை நாம் அறிக்கை பண்ணப்பட வேண்டும். இதுதான் கிறிஸ்தவர்களுக்கு பிரதானமான ஒன்று. மற்ற எல்லா காரியங்களும் ஆண்டவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கட்டளையாக சொல்லப்பட்டிருக்கிறது, கற்பனையாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு லாவாக ஒரு விதியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நியாயப்பிரமாணமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் நாம் விசுவாசிக்கிறோம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அல்லேலூயா. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கேள்விப்படுறாங்க, ஒரு அற்புதம் ஒண்ணு கேள்விப்பட்டு வராங்க. ரெண்டு குருடர்கள் வந்து கேட்கறாங்க பாருங்க. 27 வசனம், மத்தேயு 27. இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர்கள் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். எங்களுக்கு இரங்கும், எங்களுக்கு சுகத்தை கொடுங்க, உம்மாலதான் கொடுக்க முடியும் என்று அவர்கள் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு கூப்பிடுகிறார்கள். அல்லேலூயா. எந்த நம்பிக்கையில அவங்க வந்து கூப்பிடுறாங்க? எப்படி அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்தது? எப்படி இரண்டு குருடர்கள் இத்தனை வருடமாக அவங்க குருடர்கள் தான் இருந்தாங்க. எத்தனை டாக்டர் கிட்ட போயிருப்பாங்க, பார்த்திருப்பாங்க, இல்ல பிறவி குருடர்களா கூட இருந்திருப்பாங்க. ஆனால் எந்த டாக்டர் கிட்ட போனாலும் ஒரு நம்பிக்கை இல்லை, எந்த மருந்து போட்டாலும் நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு முழு நம்பிக்கையோடு கூப்பிடுறாங்க, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இறங்குங்க, எங்களுக்கு இறங்குங்க, எங்களுக்கு உதவி செய்யுங்க. எப்படி அவங்களுக்குள்ளாக இவ்வளவு ஒரு விசுவாசம் வந்தது என்றால், அநேக அற்புதங்களை அடையாளங்களை, ஆமென், அவருடைய கீர்த்தி அந்த அவர் இருந்த பகுதியில், அவருடைய பட்டணத்துல, அந்த தேசத்துல பரவி இருந்தது.
ஆமென். குருடர்கள் பார்க்கிற சகல வியாதிகளை குணமாகிறார்கள். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அது சுவிசேஷ புத்தகத்தில் சகல வியாதிகளையும் ஜனங்கள், திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வருவார்கள். சகல வியாதிகளை குணமாக்குவார். பிசாசுகள் ஓடுது, மருத்துவர்கள் எழும்புகிறார்கள். அவர் செய்த அற்புதத்தையும் அடையாளத்தையும் எழுத வேண்டும் என்றால் அந்த புக்கு பத்தாது என்று வேதம் சொல்லுகிறது. மை எழுத்து பத்தாது. அவ்வளவு அற்புதங்கள் அடையாளம் செய்யப்பட்டது. ஒருவர் மூலியமா ஒருவர் கேள்விப்பட்டு இவர்களுக்குள்ளாக விசுவாசம் பெருகிற்று. அல்லேலூயா. அங்கதான் கேட்கிறாங்க, இயேசு அவ்விடம் விட்டு போகையில் இரண்டு குருடர்கள் அவர் பின்னே சென்று, தாவீதின் குமாரனே எங்களுக்கு இரங்கும் என்று கூப்பிட்டார்கள். 28ஆம் வசனம். அவர் வீட்டிற்கு வந்த பின்பு அந்த குருடர்கள் அவரிடத்தில் வந்தார்கள். முதல்ல வந்து அவர் கூப்பிடுறாங்க, அதுக்கப்புறம் ஆண்டவர் ஒரு வீட்டுக்கு வந்துடுறாரு. அவங்க தேடின்னு வர்றாங்க. மீண்டும் மீண்டும் நம்பிக்கை. இங்க வெறும் வாயின் வார்த்தையினாலதான் கூப்பிடுறாங்களா, இல்ல உண்மையாவே நம்பிக்கை இருக்கிறதா என்று ஆண்டவர் அவங்க சோதிக்கிறார். கூப்பிட்ட இடத்துல அவங்களுக்கு வந்து சுகத்தை கொடுக்கல, அவர் கண்டு காணாதமா வந்துடுறாரு. அதுக்கப்புறம் பின்தொடர்ந்து வராங்க. அல்லேலூயா. பின்தொடர்ந்து வந்து அவங்களோட விசுவாசத்தை பூர்த்தி செய்யறாங்க. விசுவாச கேட்ட கிரியை. அவர் வீட்டுக்கு வந்த பின்பு அந்த குருடர் அவரிடத்தில் வந்தார்கள். இயேசு அவர்களை நோக்கி, அதுக்கப்புறம் அவங்க பேச விடல ஆண்டவர், அவரு கேட்கிறார். இயேசு அவர்களை நோக்கி, இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்றார்கள். ஆண்டவர் ஒரே வார்த்தை கேட்கிறாரு, நீ என்ன ஊரு, என்ன எத்தனை வருஷமா உங்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு, எதனால உனக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சு, உங்களுடைய தாய் தகப்பன் யாரு, இதெல்லாம் அவர் எதுவுமே விசுவாசிக்க கேட்கல, எதுவுமே கேட்கல. உனக்கு இருக்கிறது விசுவாசம் இருக்கிறதா, நான் இது உனக்கு சுகம் கொடுக்க முடியும், உன்னுடைய பார்வை அடை செய்ய முடியும். இத்தனை வருஷம் நீ குருடனா இருந்த, இனி இப்ப இந்த நிமிஷம் இருந்து என்னால உனக்கு சுகம் கொடுக்க முடியும், பார்வை அடைய முடியும் என்று நீ விசுவாசிக்கிறீர்களா என்று ஒரே வார்த்தை ஆண்டு கேட்கிறார். வளவளா கொலக்கொலா எதுவுமே கேட்கல ஆண்டவர். நீ விசுவாசிக்கிறியா? கிறிஸ்துவ வாழ்க்கையில விசுவாசம் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. அவர் கூப்பிடுறாங்க, கூப்பிட்டதுல ஆண்டவர் சுகத்தை கொடுக்கல, அவர் சோதிக்கிறாரு. அவர் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு வர்றாரு, அந்த வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டு போய் அவங்க தேடி வராங்க. அதுக்கப்புறம் அவங்கள பேச விடல. இதை செய்ய எனக்கு இதை செய்ய எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? ஆம், விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே என்று அவர்கள் சொல்றாங்க. 29 வசனம். அப்பொழுது அவருடைய கண்களை அவர் தொட்டு, உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. அல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தின்படி உங்களுக்கு ஆக கடவது. அல்லேலூயா. கிறிஸ்துவ வாழ்க்கையில யாரு வேணாலும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த மனிதர்கள் வேணாலும் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எந்த மனிதர்கள் வேணாலும் கீழாகாமல் மேலாக முடியும். எந்த மனிதர்களானாலும் வாளாக்காமல் தலையாக இருக்க முடியும். பூமியில சகல ஜாதிகள் மேன்மையாக இருக்க முடியும். எந்த மனிதனாலும் கருத்திருத்து வல்லமையை பயன்படுத்துவார். நம்பிக்கை இருந்து ஒரே ஒரு காரியத்தை எதிர்பார்க்கிறார், விசுவாசம். அவர் மேல இருக்கிற நம்பிக்கை, ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை.
அல்லேலூயா. ஒரு கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை ஆமென் அவர் மேல் நம்ம வைக்க வேண்டும். இந்த விசுவாசம் எப்படி வாயில் சொல்லுவதனால் மாத்திரமல்ல, அவர் அனுதினமும் அவரை தேடும் பொழுது, அவர் ஆராதிக்கும் பொழுதுதான் விசுவாசம் பெருகும். கேள்விப்பட கேள்விப்பட கர்த்தருடைய வார்த்தை கேட்க கேட்க நம்மளுக்குள்ளாக விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கும். அல்லேலூயா, ஆமென். அப்போ அவர்கள் தொட்டு உங்களுக்கு விசுவாசத்தின்படி ஆக கடவுது. எனக்கு வல்லம் இருக்குது ஒரு சுகம் கொடுக்க சொல்லல ஆண்டவரே, உங்கள் விசுவாசத்தின்படி. அல்லேலூயா. உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது. நீங்க ஃபர்ஸ்ட் கூப்பிட்டீங்க, அதுக்கப்புறம் தேடி வந்தீங்க, உங்கள் விசுவாசத்தின்படி ஆக கடவுது என்று சொன்னாரு. உடனே அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டது. இது ஒருவரும் அறியாதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள் என்று இயேசு அவர்களுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார். 31 அவர் வந்து யாருக்கும் சொல்லக்கூடாது சொல்றாரு. 31வது வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவர்களும் புறப்பட்டு தேசமெங்கும் அவருடைய கீர்த்தியை பிரசித்தம் பண்ணினார்கள். அல்லேலூயா. இந்த நாட்கள்ல எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு ஊழியத்தை அற்புதம் செஞ்சா உடனே வீடியோ எடுத்து யூடியூப் ஃபேஸ்புக்கும் போட்டு விளம்பரப்படுத்துவாங்க. ஆனா ஆண்டவர் ஊழியத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்க யாருக்கிட்ட போய் சொல்லாதீங்க. ஆனா சொல்லனாலும் அவருடைய கீர்த்தி, அவருடைய புகழ், அவர்கிட்ட இருக்கிற வல்லமை எல்லா இடத்துலையும் பரவிட்டு. அல்லேலூயா. எப்பவுமே ஊழியத்துல இருந்தாலும் சரி, நம்ம குடும்பத்துல இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஞானத்துல இருந்தாலும் சரி, நம்மளுடைய பொருளாதாரத்துல இருந்தாலும் சரி, விளம்பரத்தை நம்ம தேடவே கூடாது. எப்பொழுதும் நம்மளுடைய விளம்பரத்தை நாம் தேடக்கூடாது. ஆவியானவரை விளம்பரத்தை படுத்துவார். அல்லேலூயா. அப்போ தாவீதின் குமாரனே எங்களை இரங்கும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் வேற எந்த ஒரு காரியத்தையும் கேட்கல. நீ எந்த குலம், எந்த கோத்திரம், எந்த சமுதாயம், எப்படி ஆகு என்று கேட்கல. நீ விசுவாசிக்கிறீர்களா, உன்னுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுள். அல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரம் நம்மளுடைய விசுவாசத்தின்படி தான் இருக்குது. ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்கலைங்க, என்னை ரட்சிக்கப்பட்ட பல மாதங்கள் பல வருடங்கள் ஆகியிருக்கிறது, என்னோட குடும்ப சூழ்நிலை மாறல, தரித்திரம் மாறல, வியாதி மாறலாம், அது ஆண்டவர் காரணம் கிடையாது, நம்மளுடைய விசுவாசத்தின்படி ஆக கடவுள். அல்லேலூயா. உங்களுக்கு என்ன விசுவாசம் இருக்குது, ஆண்டவர் கிட்ட இருந்து என்ன அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும், அதிசயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம் எந்த அளவுக்கு நம்ம விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அல்லேலூயா. ஒரு கிணத்துல தண்ணி இருக்குது, உங்களால எவ்வளவு மொண்டு கொள்ள முடியும் மொண்டுக்கலாம். தண்ணி எடுக்க எடுக்க அந்த கிணத்துல தண்ணி சுரக்க தான் போகுது, அதனால குறைய போறது கிடையாது. ஆண்டவர்கிட்ட போயிட்டு நீங்க லட்சக்கணக்கு கோடிக்கணக்கு கேட்டாலும் அவர்கிட்ட குறைய போறது கிடையாது. நீங்க எவ்வளவு வேணா கேட்கலாம். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், பொருளாதார ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட தகப்பனின் நாட்கள் எங்களுக்கு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய விசுவாசம் இன்னும் அதிகமாக பெருக செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். கிருபையினால் மூடிக்கொள்வீராக. இந்நாட்கள் எங்களை கொண்டு யாரெல்லாம் பிசாசின் பிடிந்து கொள்ளை வியாதிருந்து கேன்சர் வியாதிருந்தும் மரித்தோர் எழுப்ப சித்தமா இருக்கிறீரோ எங்களை கொண்டு பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லாம் துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே.